அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, ரிஸ்கை அவசரமாக உடனே அடைந்து கொள்ள என்ன துவா? ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு சில விருந்தாளிகள் வாராங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் எந்த ஒரு சாப்பாடும் இல்லை, எந்த ஒரு ஃபுட்டும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவாவை ஓதினாங்க. துவாவை ஓதின உடனே, ஓதின மாத்திரத்திலேயே ஒரு சஹாபி சமைத்த ஒரு ஆட்டோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வீட்டுக்கு வந்து அந்த ஆட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதியாவாக கொடுக்குறாங்க. அவ என்ன துவா பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலலிக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இவ்வளோ தான். இதை ஓதி பாடமாக்கி, இதை பாடமாக்கி ஓதுங்கோ, மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கோ. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட ஓதுங்கோ. உடனே ரிஸ்க், உடனே ரிஸ்கில் பரக்கத்து, ரிஸ்க் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.